Omkar, this is Vinitha.
என்ன வினிதா?
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வேணும்டா.
என்ன?
அம்மா, அவனோட ப்ராப்ளம் தான் என்ன?
அதுவா, கீர்த்தி ரெட்டி, தேவயானி.
அவங்க யாரு? அவன் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
அவனுக்கு அந்த அளவுக்குலாம் சீன் இல்ல. லவ் டுடே படத்துல வர சுவலட்சுமி மாதிரியும் காதலுக்கு மரியாதையில வர ஷாலினி மாதிரியும் இருக்கணும்.
ஓ, புரிஞ்சிச்சு. ஓகே, நாளைக்கு வர பார்க்குக்கு வர சொல்லு.
ஆ, பை பை.
பாய். ஷாலினி மாதிரி வேணுமா? வச்சுக்கிறேன் உன்னை.
சாட்டர்டே ஒர்க்குக்கு வர சொன்னா மட்டும் வர மாட்டீங்க. ஆபீஸ் பார்ட்டின்னு சொன்னோன்னு ஓடி வந்துட்டீங்க. ஏய்
டேய், மறுபடியும் இவன் மேல காக்கா எச்சம் பண்ணிருச்சுடா. இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல.
எங்க போனாலும் விட மாட்டேன் உன்னை. ஏய் நில்லு.
No no please.
டேய் டேய், அங்க பாருடா.
டேய் இருடா.
டேய், அங்க பாருடா.
Excuse me, you know this guy?
யாரோ பையன் எதுக்கு, நானே வரேன்.
ஏய் என்னடி தள்ளி விடுற?
என்ன சொல்ற? வாமா. ஏ ஏய் பொண்ணு,
ஏய்
ஏய் இங்க பாரு
பயப்படாத,
என்ன
மச்சான்.
வா.
ஆ
நாங்கெல்லாம் நல்லா கொண்டாந்து கொடுப்போம், வா.
என்ன பாப்பா?
இந்தாடா.
வான்னு சொல்றேன்ல.
டேய் இருடா.
ஏய் ஏய் வாடிங்க.
கொஞ்ச நேரமா, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு.
ஏய் வாடிங்கிறல்ல, வாடி.
கடி கடி, ஆ கடி, இந்தா, ஆ அதான் அதான் கடி, ஆ அப்படிதான் கடி. ஐயோ
ஹலோ.
டேய் கண்ணா.
அப்பா,
சென்னைக்கு வந்திருக்கேன். உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். இந்த இவர்கிட்ட கொஞ்சம் பேசு.
ஹலோ.
அவர் அங்கேயே இருக்கட்டும், நான் இதோ வரேன்.
Okay sir.
Sir.
அப்பா.
டேய் கண்ணா,
அப்பா,
உன்னை பார்க்கணும்னு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன்.
வாங்க.
இங்க எதுக்கு வந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, உரம் வாங்குறதுக்காக வந்தேன். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி அதை விடு, ஏதோ புது கோர்ஸ் பண்றியாமே, அது முடிஞ்சுதா?
அ- அ- அதான்ப்பா, அ, நடந்துகிட்டே இருக்கு.
ஆஹா.
அ, அது முடிஞ்ச உடனே வேலை கிடைச்சிரும்ப்பா.
ஆ,
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க.
ஒரு நிமிஷம் இரு, இந்த பணத்தை வச்சுக்க.
அ, இல்ல வேண்டாம் வேண்டாம்ப்பா, வேணாம்ப்பா.
வச்சுக்கடா, பரவாயில்ல, உன் செலவுக்கு ஏதாவது ஆகும்ல.
அ, ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ஹலோ.
Hey, come fast.
ஆ வரேன் வரேன்.
என்னை இப்படி பாதிலே விட்டுட்டு போனா எப்படி?
ஆ இதோ வந்துட்டேன். அ, அப்பா, அ, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது.
ஆ ஆ
அ, நான் கிளம்புறேன். அ, நீங்களும் கிளம்புங்க.
ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆ
உன் அம்மா உனக்கு பிடிக்கும்னு லட்டு செஞ்சு கொடுத்து விட்டுருக்கா.
ஆ சரிங்கப்பா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஆ உடம்ப பாத்துக்கப்பா.
ஆ நீங்கள் கிளம்புங்க, பார்த்து போங்க.
இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட டேட்டா சென்டர்ஸ் ஹைதராபாத்தில் இருந்தால் அதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்க டேட்டா சென்டர்ஸ் கோயம்புத்தூரில் இருக்குது. எவ்ரி ஃப்ரைடே ஒரு ஸ்கிரிப்ட் ரன் பண்ணி டிசிலேருந்து டிஆருக்கு டேட்டா அனுப்புவாங்க. இப்போ வர ஃப்ரைடேல நீங்கள் பண்ணுற டேட்டா தான் ரன் ஆகணும். டிஆரில் கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பைட் டேட்டா கூட இருக்கக்கூடாது.
என்ன பார்க்கணும்னு சொன்ன? என்கிட்ட ஏதாவது பேசணுமா?
சாரி, அன்னைக்கு உன்கிட்ட அப்படி பேசினதுக்கு.
என்னைக்கு சொல்ற?
அ- அதான் அன்னைக்கு நீ ப்ரப்போஸ் பண்ணதுக்கு ரிஜெக்ட் பண்ணல.
ஓ அதான் நான் எப்பயும் மறந்துட்டேனே.
நோ நோ நோ, ஞாபகம் வச்சுக்கோ. அன்னைக்கு ஏதோ அப்படி சொல்லிட்டேன். ஆனா அ, காக்கா எச்சு துப்புனதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அ, நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
அப்பனா இப்போ என்ன சொல்ற? என்ன லவ் பண்றியா?
ம் ம் ஆ, ஆனா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன? ஒருவேளை தப்பு தவறி இதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சா என்ன? இல்லைன்னா ஆல்ரெடி ஏதாவது பொண்ணு கூட எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சா என்ன?
சிச்சி, அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. ஆக்சுவலி எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. ரொம்ப வருஷம் மாத்திக்கணும்னு நினைச்சேன், ஆனா முடியல. எவ்வளோ ட்ரை பண்ணாலும் மாற்றவே முடியல. நம்ம ரிலேஷன்ஷிப்போட முதல்லயே இதை சொல்லலான்னு. அது என்னன்னா, அ- அ- ச்ச.
Excuse me, order please madam.
Two large vodka with orange juice.
ஏய், நான் ஓட்கெல்லாம் குடிக்க மாட்டேன்.
அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுற? சரி பரவாயில்ல, எனக்கு ஒரு chicken wings, two large vodka with orange juice.
ம்
உனக்கு என்ன வேணும்?
அ, Breezer.
Okay, one Breezer.
Okay ma'am.
நீ நான்வெஜ் சாப்பிடுவியா? சரக்கு அடிப்பியா?
அது என்ன, நீ மர்டர் பண்ணுவியா மானபங்கப்படுத்துவியா மாதிரிலாம் கேக்குற? எங்க ஊர்ல சந்தோஷமா இருந்தா இந்த மாதிரி தான் சரக்கு அடிப்போம், இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அது வந்து சரக்கு அப்பப்போ அடிப்பேனே தவிர நான்வெஜ் சாப்பிடவே இருக்கவே மாட்டேன். நீ டாபிக் டைவர்ட் பண்ணாத. ஃபர்ஸ்ட் உன் வீக்னஸ் என்னன்னு சொல்லு.
எதுவும் இல்லைங்கிறல்ல, எதுவும் இல்லை.
ஏதோ இருக்கு, சொல்லு.
அதான் நான் பிரீசர் குடிப்பேன்னு உன்கிட்ட சொல்லலான் இருந்தேன், அவ்வளோதான். ம்
பிரீசர் குடிக்கிறது போய் ஒரு வீக்னஸா?
Hey, can you please stop it? எல்லாரும் பார்க்குறாங்க.
I'm sorry.
Day and night கஷ்டப்பட்டு ஆன் டைம் இந்த ப்ராஜெக்ட் டெலிவர் பண்ணணும். We are on tight deadline. Okay?
Okay sir.
Guys, I'll be back in a moment. You carry on.
Okay sir.
Okay sir.
என்னடா இது?
ம், வாட்டர்.
உண்மை சொல்லு.
ஓட்கான்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் over acting?
Hi Omkar.
Hi.
Ah, presentation ரெடியா? குட்.
சேலம் ட்ரிப் எப்படி இருந்தது?
அவனுக்கு கொஞ்சம் கூட எமோஷன்ஸ் இல்லையா? ஒரு பொண்ணு கிட்ட நாலு பேர் பிரச்சனை பண்ண காப்பாத்த மாட்டானா? அவனுக்கு என்னன்னு உட்கார்ந்திருக்கான்?
ப்ளீஸ் நீங்கள் எல்லாம் வேலையை பாருங்க. கம், நான் சொல்கிறேன். அவன் அப்படி நடந்துக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு இஷிதா. அவன் அம்மா அப்பா கூட காரில் போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. சுற்றிலும் அவ்வளோ பேரும் ஐயோ அம்மான்னு தான் கத்துனாங்களே தவிர ஒருத்தர் கூட ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலை. அதனால அவங்க பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்க. அதனால அவன் யாரையும் கண்டுக்கிறது இல்லை. அவனோட படிப்பும் பாதியிலே நின்றுச்சு. அன்னையிலிருந்து அவனுக்கு மனுஷங்கனாலே ஏதோ ஒரு வெறுப்பு. எது எப்படி இருந்தாலும் இஷிதா, ரிஷி ரொம்ப நல்ல பையன்.
Hi bro.
Hi bro.
Hey yo bro.
என்ன ப்ரோ, ஃபுல் ஹாப்பியாக இருக்க போல?
அது ஒன்றும் இல்லை மாமா, நேற்று நைட்டு பாஸ் சொன்னதுனால ஃபுல் ஃபார்மில் இறங்கி செஞ்சிட்டேன்.
ம் ம்
நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் இருந்து லேண்ட்லைனில் கால் பண்ணி சொல்லிட்டேன். பாஸ் ரொம்ப சந்தோஷமாயிட்டான். தேங்க்ஸுக்கு மேலே thanks சொல்லிக்கிட்டே இருக்கான் மச்சான். எனி டைம் பாஸ் கிட்ட இருந்து கால் வரலாம்.
ம்
இந்தா உன் சேலரி இன்க்ரீஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். நீ வேணா பாரு, இதோ வந்துருச்சுல.
ம்
Hello sir, good morning sir. நேற்று நான் பண்ண வேலையில் ரொம்ப சந்தோஷமாயிட்டீங்களா சார்?
நீ ஒரு தடவை கேபின் வந்தால் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம்.
ரைட் சார், வந்துடுறேன் சார். மச்சான் சொன்னல மச்சான், கால் வந்துருச்சு. ப்ரொமோஷன் ஃபிக்ஸ்டுரா மச்சான்.
ம்
இந்த முறை கண்டிப்பாக சேலரி ஏற்ற போகிறாங்க மச்சான். நான் ரைட்டு மச்சான், டிப்பாம் டப்பாம் தான்.
ம் All the best.
Hi sir.
Hey வாமா உட்காரு.
ஆ சார்,
நேத்திக்கு முன்ன சில பேங்க் கோர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பைசா ரிமூவ் பண்ண சொல்லியிருந்தான்ல, என்ன பண்ண?
நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க சார். இருபத்தஞ்சு பைசா இல்லை, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். இந்த காலத்தில் இருபத்தஞ்சு பைசா எப்படி சார் குறைப்பீங்க?
டேய், அது இல்லாததால் தான் twenty five paisa round up பண்ணி எல்லா அக்கௌண்ட்ஸ்லேருந்தும் ரிமூவ் பண்ண சொன்னேன். ஆனால் நீ என்ன பண்ண? எல்லா அக்கௌண்ட்லேருந்தும் டுவெண்ட்டி ஃபைவ் பைசா ரிமூவ் பண்ணிட்ட. எல்லாரும்னா எத்தனை பேருன்னு தெரியுமா உனக்கு? தோராயமாக பத்து லட்சம் கஸ்டமர்ஸ். நீ பண்ண காரியத்தில் two point five crores difference வந்திருக்கு. நம்ம கிளைண்ட்டுக்கு இருக்கிற ஃபைவ் தௌசண்ட் பிரான்ச்சஸ் எல்லாம் ஆஃப்டர்நூனுக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு நம்ம சேர்மன் ரிட்டர்ன் எக்ஸ்பிளனேஷன் கேட்குறாரு.
சார் அப்படின்னா எனக்கு ப்ரொமோஷன் தரமாட்டீங்களா சார்?
டேய், நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை இங்கிலீஷ்ல கூட என்னால திட்ட முடியலடா.
என்ன சார் புரியலை சார். சார்.
போடா வெளியில.
டேய், மீட்டிங் நல்லபடியா முடிஞ்சதா?
விட்டுட்டேன். அந்த பொண்ணு எனக்கு செட் ஆகாது.
என்னடா ஆச்சு? விசுவல்ஸ் மேட்ச் ஆயிடுச்சுன்னு சொன்ன.
அதுல சிக்கனும் ஓட்காவும் மிக்ஸ் ஆயிடுச்சுடா. இரு, பிரேக்கப் சொல்லிட்டு வரேன்.
டேய் எதுக்குடா, என்னாச்சுன்னு சொல்றா.
இரு.
ஹலோ ஹலோ,
ஹலோ, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசி ஆகணும்.
ஃபுல் ஹேங்கோவர்ல இருக்கேன், அப்புறமா கூப்பிடுறேன். வாய்.
ஹேங் ஓவர்ல இருக்கலாம்டா.
டேய் அமைதியா இருடா, டென்ஷன் ஆகாத.